நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவர் விஜய் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு இமெயில் அனுப்பப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு வெடிகுண்டு நிபுணர்கள் விரைந்துள்ளனர். இமெயிலில் விஜய் வீடு, நுங்கம்பாக்கம் இலங்கை தூதரகம், ஆயிரம் விளக்கில் உள்ள பிரிட்டன் தூதரக அலுவலகங்களுக்கும் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் அங்கும் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனையில் ஈடுபட்டனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் பலியான சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து நேற்று காலை மாணவர் அமைப்பினர் விஜய் வீட்டு முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இத்தகைய சூழ்நிலையில் விஜய் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது அவரது கட்சியினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் பலியான சம்பவம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலினுடன் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பேசினார். கரூரில் நடந்துள்ள துயர சம்பவம் குறித்து உள்ளார்ந்த அக்கறையுடன் விசாரித்து சிகிச்சை பெற்று வருவோரின் இன்னுயிரை காக்க எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து விசாரித்த சகோதரர் ராகுலிற்கு நன்றி என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தை கடன்கார மாநிலமாக்கியதுதான் திமுக அரசின் சாதனை என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சிலை கடத்தல் மன்னன் தீனதயாளனுக்கு உதவியதாக முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் மீது சிபிஐ பதிந்த வழக்கு மற்றும் குற்றப்பத்திரிகையை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ரத்து செய்தது.
தமிழகம் முழுவதும் இன்று ஒரு நாள் கடையடைப்பு செய்யப்படும் என்று வணிகர் சங்க கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்ததற்கு வருத்தம் தெரிவிக்கும் விதமாக இந்த கடையடைப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது.